வணக்கம் நண்பர்களே. அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். சமீபத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ரணில் விக்ரமசிங்கா கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தவர். அந்த இடத்தில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கும் பொழுது அவர் உடல்நல கோளாறு குன்றி இருக்கிறது என்று சொல்லி அவரை கொண்டே உடனடியாக கொழும்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பரிசோதனை செய்த டாக்டர் சொன்னவே அவருடைய இருதயத்தில் உள்ள 4 நரம்புகளும் அடைச்சி போயிருக்கு, இரத்த குழாய்களும் அடைச்சி போயிருக்கு, கிட்னியும் கொஞ்சம் பிரச்சனை பலவீனமாக இருக்குது, ஈரல் எல்லாம் பிரச்சனைன்னு சொல்லி ஒரு 10 வருத்தங்களை சொல்லி அவர் இறந்து விடுவார். அவரை உள்ளுக்கு வச்சிருந்தால் அவரை ஆஸ்பத்திரியில் கொண்டு தனியாக கொண்டு போய் அவருக்கு அறுவை சிகிச்சை செய்துதான் அவரை சுகப்படுத்த வேணும் என்று சொல்லியிருந்தவர். கொழும்பு மருத்துவமனையில் உள்ள வைத்தியர்களுடைய ரிப்போர்ட்டுக்கு அமையவும் 200-300க்கு கிட்டத்தட்ட வந்து வழக்காடின அட்வொகேட்டுகளுடைய விவாதத்துக்கு அமையவும் நீதிமன்றம் அவரை பெயிலில் வெளியில விட்டது. வெளியில விட்டால் கொண்டு போய் உடனடியாக ஆஸ்பத்திரியில் கொண்டு ஆப்ரேஷன் செய்யணும்னு பார்த்தா அப்படி ஒன்றும் செய்யல, அவர் வெளியே போயிட்டார். அப்போ இவருக்கு கொடுத்த ரிப்போர்ட் அவ்வளவும், அந்த டாக்டர் மேட்டர் ரிப்போர்ட் அவ்வளவும் போய் இந்த வாதாடின அட்வொகேட் மேர் அவர்கள் வாதாடுவார்கள், சட்டத்தை மாற்றி அமைக்கிறதுக்கு வாதாடுவார்கள். ஆனால் அந்த ஆஸ்பத்திரியில் கொடுத்த ரிப்போர்ட் அவ்வளவும் பச்சை பொய் என்ற மாதிரி இருக்கு. இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கே நல்ல ஆரோக்கியமாக ஓடி ஆடி வேலை செய்து கொண்டிருக்கிறார். இப்போ என்ன மாதிரி என்றால் சஜித் பிரேமதாசாவும் ரணில் விக்ரமசிங்காவும் தங்களுடைய கட்சியை ஒன்றாக்கி போட்டு பயணப்பட போறான்னு சொல்லிடணும். ஏனென்றால் அனுரகுமார திசநாயக்காவினுடைய இந்த அரசாங்கம் பழிவாங்குற செயற்பாடுகளில் இருக்குது. எல்லாம் பழைய அரசியல்வாதிகளை கைது செய்து நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கணும். ஆனபடியால் நாங்கள் கோரத்தை கூட்டுறதுக்கு எல்லாரும் உண்டா சேரணும் என்று சொல்லி இன்றைக்கு இரண்டு கட்சிகளும் ஒன்று இணைக்கிறதுக்கான ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கையை போய்கொண்டிருக்கிறோம். இதில் இல்லை எல்லாரும் இலங்கையை பயப்படுற மாதிரி தான் வந்துட்டு. ஏனென்றா இந்த ரெண்டு சக்திகளும் உண்டாக சேர்ந்து என்றால் என்ன கதி வரும். அதே போல அடுத்த பக்கத்துல மஹிந்த ராஜபக்சவினுடைய கட்சியும் சொல்லுது, தாங்களும் சேர்ந்து இவர்களோட பயணப்படுவதற்கான நடவடிக்கையில போற மாதிரி தான் தெரியுது. யாழ்ப்பாணத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் நாமலோட இணைந்து பயணப்பட போறார் என்று சொல்லி அதுவும் ஒரு தகவல் ஒன்று வருது. அது எந்த அளவுக்கு தெரியல, அது அப்படியும் ஒரு தகவல் வருது. இப்படி எல்லா சக்திகளும் ஒன்றாக இணையும் பொழுது என்ன நடக்குமோ தெரியல. அனுராவனுடைய அரசாங்கம் இன்றைக்கு அஸ்தமிச்சு போய் வீட்டுக்கு போக வேண்டிய கட்டத்தில் வந்துடுமோ என்ற ஒரு அச்சம் அரசாங்க தரப்பினருக்கு இருக்கிறதாக சொல்லினோம். அதால தான் இப்போ சமீபத்தில் மந்திரிகளை மாற்றம் செய்தது, மந்திரி சபையில் மாற்றம் செய்து பிமல் ரத்நாயக்காவினுடைய மந்திரி பதவி 2 பதவியை பறித்து கொண்டு அவருக்கு வேற பதவி கொடுத்தேன்னு சொல்லியும், அந்த விமான போக்குவரத்து மற்ற கப்பல் துறை அமைச்சராக வேறு அமைச்சரை தெரிவு செய்ததெல்லாம் இந்த நெருக்கடி காரணமாகத்தான் என்று ஒரு தகவலும் வெளியில வருகிறது. அதே நேரத்தில் வடக்கில் உள்ள எம்பியாக இருக்கிற அர்ச்சுனா ராமநாதனும் சமீபத்தில் ஐநா மன்றத்தில் போய் முறைப்பாடுகளை கொடுத்திருக்கிறார். இந்த அரசாங்கத்துக்கு எதிராக தன்னை பாராளுமன்றத்தில் பேசுறதுக்கு விடுறதில்லை, சரியான துன்புறுத்தி கொண்டிருக்கணும், சபாநாயகர் அவ்வளவு மோசமாக நடந்து கொள்றார் என்னோட, மற்ற அரசாங்கத்தில் உள்ளவர்களும் எனக்கு எதிராகத்தான் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கணும், கைது செய்து என்னை உள்ளுக்காம அடைக்கிற வேலைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம், ஆனபடியால் நடவடிக்கை எடுக்கும்படி கேட்கிறேன் என்று சொல்லி அவரும் ஒரு முறைப்பாட்டை ஐநா மன்றத்தில் கொடுத்துட்டு வந்திருக்கிறார். இப்போ பார்க்கும் பொழுது ஐநா மன்றத்தில் கொடுத்த நடவடிக்கைகளும் சேர்ந்து இங்கே ரணில் விக்ரமசிங்கா, சஜித் பிரேமதாசாவெல்லாம் இணைந்து ஒரு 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 கூட்டமாக ஒன்றாக ஒரு அணியில சேர்ந்து மஹிந்த ராஜபக்ச, நாமல் எல்லாரும் ஒன்றாக இணையும் பட்சத்தில் அனுரா என்ன செய்ய போறாருன்னு தெரியல. வெளிநாடுகளுக்கு விட்டுட்டு ஓட போறாரோ அல்லது அரசாங்கத்தை பறிவுக்க போறாரோ தெரியல. அவ்வளவு பயமா இருக்குன்னு சொல்லித்தான் இந்த அரசாங்கம் பயப்படுற மாதிரி தெரியல. இந்த எதிர்கட்சிகள் சொல்லி கொண்டிருக்கு, நாங்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து இப்ப இவ்வளவு முறைப்பாடுகளையும் கொண்டு கொடுத்தோன்னே அனுராவினுடைய அரசாங்கம் என்ன செய்ய போகுதோ தெரியாதுன்னு சொல்லி திக்குமுக்காட போகுது என்று சொல்லி ஒரு மகிழ்ச்சியில அவர்கள் திளைக்கிற மாதிரி இருக்குது. அடுத்த கட்ட நடவடிக்கையாக அனுராவினுடைய அரசாங்கம் என்ன செய்ய போகுது என்றதுதான் எங்களுடைய கேள்வியாக வச்சுக்கொண்டு, இன்னும் ஒரு செய்தி, தெற்கில் உள்ள போதைப் பொருட்கள் எல்லாம் ஒரு பக்கத்தில் அங்க போலீசாரால கைப்பற்றப்பட்டு நடவடிக்கைக்கு உட்படுத்தி கொண்டு இருந்து அங்கேயும் இன்னும் போதைப் பொருட்கள் இருக்கிறதாகத்தான் சொல்லப்படுது. ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டு என்று பார்த்தா இப்ப வடக்கு பகுதியிலேயும் நிறைய போதைப் பொருட்களோட நிறைய போலீசார் கைது செய்கிற நடவடிக்கைகளும் போதைப் பொருட்கள் இனம் காணப்படுற நடவடிக்கைகளும் காணப்படுதுன்னு சொல்லி இப்ப 2-3 தினங்களுக்கு முதல் முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு பகுதியில ஒரு குடும்பஸ்தர், ஒரு இளைஞர் 25 வயதுக்குட்பட்ட ஒருவருடைய வீட்டிலிருந்து ஒரு 150 கிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டதாகவும் அவர் வியாபாரத்துக்காக வைத்திருந்ததாகவும் அவரையும் அந்த போதைப் பொருளையும் கைப்பற்றி அவரையும் கைது செய்ய போலீஸ் கொண்டு போய் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய தருமபுரம் பிரிவு போலீஸ் பகுதிக்கு உட்பட்ட இடத்துல நிறைய போதைப் பொருட்கள் புழங்குறதாக இன்றைக்கு இல்லையே, அது 70-80ஆம் ஆண்டுகளில் இருந்து அங்கே அப்படி ஒரு நடவடிக்கை இருக்கிறதாகத்தான் ஒரு கதை இருக்கிறது. தருமபுரம் என்றால் கசிப்பு, போதைப் பொருட்கள், போதை கஞ்சா இவைகள் எல்லாம் அங்கே புழக்கத்தில் இருக்கிறேன்னு சொல்றவ. இது விடுதலை புலிகளுடைய காலத்தில எல்லாம் அடக்கத்தில இருந்து திரும்பவும் இந்த போரெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு இப்ப திரும்பவும் அந்த நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கிறதாகவும், கிளிநொச்சி போலீஸுக்கு பிரிவுக்குட்பட்ட இடத்துல கஞ்சா, போதைப் பொருள், மற்ற கசிப்பு அவ்வளவு உற்பத்தியாகி ஆறாக ஓடுவதாகவும் இன்றைக்கு ஒரு செய்தி பார்க்கக்கூடிய இருந்தது. அங்குள்ள போலீஸ்காரர் அந்த போதைப்பொருள் வியாபாரிகளுக்கு ஆதரவாக நடந்து கொள்கிறார்கள் என்று சொல்லியும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. சரி நண்பர்களே, இன்றைக்கு இந்த செய்தியை முடித்துக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து இணைந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திக்கும் வரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.